ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்ரீ வராஹி அம்மா தாந்திரிக சிறப்பு பூஜை. இந்த பூஜையோட முக்கியத்துவம் என்னன்னா, திருமணம் ஆகாதவர்கள் விரைவில் திருமணம் நடக்க, கணவன் மனைவி சண்டையாள ஒற்றுமையுடன் வாழ, காதலன் காதலி ஒற்றுமையா சேர்ந்து விரைவில் திருமணம் நடக்க, குடும்ப ஒற்றுமை, சகோதர சகோதரிகள் ஒற்றுமை, குடும்பத்துல என்ன சண்டை இருந்தாலும் இந்த பூஜை பண்ணா ஒன்று சேர்ந்துருவீங்க. அந்த உண்டான அற்புதமான தாந்திரிக பூஜை தான் அது. இந்த பூஜைக்கான நேரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நண்பகல்ல வருது. நேரத்தை வாட்ஸ்அப்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பேன். வாட்ஸ்அப் குழுக்கான லிங்கை நான் கொடுத்துருவேன். வாட்ஸ்அப்ல பூஜைக்கான அனைத்து விவரத்தையும் கொடுப்பேன். இப்போ சிம்பிளா சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வைக்கணும். இன்னொரு மஞ்சள் பிள்ளையாரோட கொஞ்சம் குங்குமம் கலந்து அபிஷேகம் பன்னீர் கலந்து பிடிச்சு வைக்கணும். அதான் வராகியமா பாவிச்சுக்கணும். அதற்கு முன்னாடி இரண்டு விளக்கு வைக்கணும். இரண்டு இரண்டாக ஆறு செட்டு, மொத்தம் பன்னிரெண்டு விளக்கு. ஒவ்வொரு விளக்குலையும் இரண்டு மஞ்சள் துணி, அதாவது ஒரு விளக்குல ஒரு மஞ்சள் துணி, மூணு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், வெட்டிவேர், இதை மட்டும் வச்சு பன்னிரெண்டு சுத்து மஞ்சள் நூலால் சுத்தி நீங்க விளக்குல திரி மாதிரி வச்சுக்கணும். சின்னதா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பன்னிரெண்டு விளக்கு ரெடி பண்ணிருங்க, சரிங்களா? விரலி மஞ்சள் கலகு மாங்கல்யக்கருல பதினெட்டு பதினெட்டா கட்டணும். பதினெட்டு பதினெட்டு ஆறு செட்டு, மொத்தம் நூத்தி எட்டு. ஃபர்ஸ்ட் கட்டின பதினெட்டை ஃபர்ஸ்ட் வச்ச ரெண்டு விளக்குல சுத்தி நீங்க போட்டுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ரெண்டு விளக்கு ஒரு பதினெட்டு, அடுத்த ரெண்டு விளக்கு பதினெட்டு, அடுத்து இது மாதிரி ஆறு செட்ல நீங்க வச்சுக்கணும். விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி மஞ்சள் பொடியால அந்த இடத்துல ரவுண்டா நீங்க வந்து எலுமிச்சம்பழ நீரால தடவி வச்சுக்கணும். அல்லது ஒரு இலையிலையோ இல்லை தட்டுலையோ நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல ஓம் என்று அரிசி மலை கோலம் கோலமாவால் எழுதிருங்க. எழுதி அதன் மேலதான் நீங்க வந்து தீபம் ஏற்றணும், சரிங்களா? தீபம் ஏற்றி அதுல நீங்க பதினெட்டு வரலி மஞ்சளை சுத்தி வச்சுக்கணும். ஆறு செட்டு வச்சுட்டீங்க. வச்சு முடிச்சதும் மல்லிகை மலரால் செவ்வரளி அண்ட் மல்லிகை ரெண்டை மிக்ஸ் பண்ணி அர்ச்சனை பண்ணணும். போற்றி மந்திரம் நான் கொடுப்பேன் வாட்ஸ்அப் குழுவில். அந்த குழுவில் போற்றி மந்திரத்தை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணணும்.
கிட்டத்தட்ட ஆறு செட்டு இருக்கும். தனித்தனியாக அர்ச்சனை பண்ணணும். ஒரு விளக்கு செட்டுக்கு இருபத்தி ஏழு வீதம். அப்ப ஆறு செட்டு இருபத்தேழு எட்டு ஆறு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சிருங்க. அன்னைக்கு வைக்க வேண்டியது தேன் பேரிச்சம்பழம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். செவ்வாழை செவ்வாழையும் கிஸ்மிஸ் பழம், அதாவது உலர் திராட்சை, கல்கண்டு, அதோட கொஞ்சம் தேன் ஊற்றி வைக்கணும். லெமன் சாதம், எலுமிச்சம்பழ சாதம் நீங்கள் வைக்கணும் அன்னைக்கு படைக்கணும். அன்னைக்கு வேர்க்கடலை வேர்க்கடலையை அவிச்சு வைக்கணும். இதுதான் அன்னைக்கு உண்டான படையல். முழு பூஜை வரையும் வாட்ஸ்அப் குழுவில் அறிவிப்பேன். ஸ்ரீ வராஹி மைந்தன் வாட்ஸ்அப் குழு, குழுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். முன் குறிப்பிட்ட குபேர பூஜையும் சரி, இந்த கணவன் மனை ஒற்றுமைக்கான இந்த பூஜையும் சரி, அம்பாள் உணர்த்துனதான். மூன்று நாளைக்கு முன்னாடி இரவுல கனவுல வந்து இந்த பூஜை பண்ண சொல்லி சொன்னாங்க. இந்த பூஜை பண்ணுங்க, நிச்சயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி சண்டையால ஒற்றுமை ஆயிருவீங்க. காதலன் காதலி சண்டை போட்டால் ஒற்றுமை, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். குடும்ப ஒற்றுமை, சகோதர சகோதரி ஒற்றுமை நிச்சயம் நடக்கும். தாயாரோட ஆசீர்வாதம் பேரருள் பெற்று இந்த பூஜை செய்து வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹி மைந்தன் மணிகண்டன். வணக்கம்.